பொதுவா விலங்குகள் குட்டி போடும்போது புதுசா பிறந்த அந்த குட்டி பிறந்த உடனேயே நிக்கும், நடக்கும், ஓடும். அது மட்டும் இல்லாம நிறைய வேலைகளையும் செய்யும். ஆனா மனுஷங்கள்ல மட்டும் குழந்தைகள் பிறக்கும் போது அந்த குழந்தை இந்த மாதிரி எந்த வேலையுமே செய்யாது. அதாவது நிக்காது, நடக்காது, ஓடாது, பேசாது. இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப வருஷம் கூட ஆகுது. ஏன் மனுஷங்கள்ல மட்டும் இப்படி நடக்குது? அப்படி பார்த்தா மனுஷங்களும் பாலூட்டி தானே. ஏன் விலங்குகளால செய்ய முடியறத மனுஷ குழந்தைகளால செய்ய முடியல? அதுக்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம மத்த விலங்குகள் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அம்மாவுக்கும் குழந்தைகளுக்குமான அன்பு மனுஷங்கிட்ட தான் அதிகமா இருக்கு. இதெல்லாம் ஏன் எப்படி அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம குழந்தைகள் மற்ற விலங்குகளோட குட்டிகளை மாதிரி பிறந்த உடனேயே இப்படி நடக்காததுக்கு காரணம் பரிணாம வளர்ச்சியில் மனித மூதாதையர்கள் 4 கால்ல இருந்து 2 கால்ல நடந்ததுக்கு அப்புறம் தான் இது போல நடக்க முடியலன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 17 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கிழக்கு ஆப்பிரிக்கா இப்ப மாதிரி இல்லாம நல்லா பெரிய பெரிய மரங்களை கொண்ட அடர்ந்த காடுகளா இருந்துச்சு. அந்த மரங்கள்ல நமக்கும் பெரிய குரங்கினங்களான சிம்பான்சி, உரங்குட்டான், கொரில்லா இதுங்களுக்கும் பொது மூதாதையரான புரோகான்சல் அப்படிங்கிற உயிரினம் ஒண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இந்த புரோகான்சல் உயிரினத்துக்கு தேவையான உணவுகள் எல்லாமே அந்த மரங்கள்லயே கிடைச்சதுனால இது தரைப்பகுதிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லாம இருந்தது. ஆனா கண்டங்களோட நகர்வால, அதாவது பூமியோட டெக்டானிக் பிளேட்ஸ் நகர்வால கிளைமேட் சேஞ்ச் ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய மரங்களோட எண்ணிக்கையெல்லாம் வெகுவா குறைஞ்சு போச்சு. அது வரைக்கும் மரங்கள்ல மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த புரோகான்சல்னு சொல்லப்படுற உயிரினம் தங்களோட உணவு தேவைக்காக தரைப்பகுதியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. இந்த நேரத்துல தான் இந்த புரோகான்சல் 4 கால்ல இருந்து 2 கால்ல நடக்க முயற்சி செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த முயற்சிக்கும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த சமயத்துல தான் 1978ல டான்சானியால உள்ள லேட்டோலிங் அப்படிங்கிற இடத்துல மேரி லிக்கி அப்படிங்கிற ஆய்வாளர் தன்னோட குழுவோட அங்க இருக்கக்கூடிய பழமையான எரிமலை பகுதிகளில் ஆய்வு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் சுமார் 37 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆர்டிபித்தகஸ் ரெமிடியஸ் அப்படிங்கிற மனித மூதாதையரோட காலடி தடத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காலடி தடம் தான் மனித மூதாதையர்கள் 2 கால்ல நடந்ததற்கான முதல் ஆதாரமா உலகம் முழுக்க பார்க்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம 2002ல சுமார் 60 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த செக்லான்ட்ராபஸ் செடான்சிஸ் அப்படிங்கிற மனித மூதாதையர்களோட எலும்புகளையும் கண்டுபிடிச்சு ஆய்வு பண்ணி பார்த்தாங்க. இந்த ஆய்வுலையும் இவங்களும் 2 கால்ல தான் நடந்தாங்க அப்படிங்கறத உறுதிப்படுத்தினாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல 2 கால்ல நடந்த மனித மூதாதையர்களோட தடயங்கள் உலகம் முழுக்க இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. என்னதான் மனித மூதாதையர்கள் 2 கால்ல தான் நடந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்க நம்மள மாதிரி எல்லாம் நேரா நிமிர்ந்து நடக்கல. நம்மள மாதிரியே நேரா நிமிர்ந்த மனித இனமான ஹோமா எரெக்டஸோட பாசில்ஸ 1930ல தான் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இவங்கள தான் நிமிர்ந்த மனிதர்கள், அதாவது அப்ரைட் மேன் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அன்னைக்கு வாழ்ந்த எல்லா மனித இனங்களும் 2 கால்ல தான் நடந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஹோமோ சபியன்ஸ், அதாவது நம்மளும் 2 கால்ல தான் நடந்துட்டு இருக்கோம். இப்படி மனுஷங்க 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளோட குழந்தைகள் மற்ற விலங்குகளோட குட்டிகள் மாதிரி பிறந்த உடனேயே நிக்கவோ நடக்கவோ முடியாம போச்சுன்னு ஆய்வோட முடிவுல சொன்னாங்க. 4 கால்ல இருந்து 2 கால்ல நடந்ததுக்கும் மனுஷ குழந்தைகள் பிறந்த உடனேயே நடக்காததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். இந்த ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி எலும்பு கூடுகளை வச்சு அந்த உயிரினம் 2 கால்ல தான் நடந்துச்சு, 4 கால்ல தான் நடந்துச்சு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத தான் முதல்ல பார்க்கணும். குறிப்பா எலும்பு கூடுகள்ல கிடைக்கக்கூடிய மண்டை ஓட்டோட கீழே ஃபோராமன் மேக்னம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் மண்டை ஓட்டோட மேல இருந்துச்சு அப்படின்னா அது 2 கால்ல நடக்கக்கூடிய உயிரினம். அதுவே கீழே இருந்ததுன்னா அது 4 கால்ல நடக்கக்கூடிய உயிரினம் அப்படின்னு தான் அதை ஆய்வுல கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம இடுப்பு எலும்புகளோட அமைப்பு, தண்டுவடத்தோட அமைப்பு, கை கால் மூட்டுகளோட அமைப்புன்னு பல கட்ட ஆய்வுகளை நடத்தி இது 2 கால்ல நடந்துச்சா இல்ல 4 கால்ல நடந்துச்சா அப்படிங்கறத உறுதிப்படுத்துவாங்க. இப்படி மனுஷங்க 2 கால்ல நடக்கிறத பைபெடலிசம்னு சொல்றாங்க. இதனாலதான் மனுஷங்களோட உடம்புல பல மாறுதல்கள் உண்டாச்சுன்னோ இது நல்லதாகவும் அமைஞ்சது, கெட்டதாகவும் அமைஞ்சது. அதுல நல்லது என்னன்னு பார்த்தா முன்னங்கால்கள் கைகளா மாறுச்சுன்னோ இந்த கைகளை வச்சு உணவுப் பொருட்களை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்ல முடிஞ்சதுன்னோ பிற்காலத்துல மனுஷங்க கருவிகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இதுதான் காரணமா அமைஞ்சதாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த பைபெடலிசத்தால மனுஷங்க நிமிர்ந்து நடக்கும் போது இடுக்குகளுக்குள்ள புகுந்து ரொம்ப தூரம் போகிறதுக்கும் தொலை தூரத்தை நல்லாவே பாக்குறதுக்கும் முடியும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா ஒரு நாய் 4 கால்ல நின்னு பாக்குறதை விட 2 கால்ல உயர்த்தி நின்னு பார்க்கும்போது ரொம்ப தூரம் பார்க்கும்ல, அதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாம குதிகால்கள், பாதங்கள், மூட்டுகள்னு நிறைய மாறவும் ஆரம்பிச்சது. குறிப்பா மனிதர்கள் மரங்கள்ல வாழும்போது அவர்களுடைய கால் கட்டை விரல்கள் மற்ற விரல்களோட சேராம இருந்துச்சு. எதுக்கு அப்படி இருந்ததுன்னா அவங்க சரியா மரங்கள்ல உள்ள கிளைகளை பிடிச்சி நடக்கிறதுக்காக தான் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் மனிதர்கள் நிலப்பகுதியில வாழ ஆரம்பிச்ச பிறகு நமக்கு இருக்கிற மாதிரி கட்டை விரல் மற்ற விரலோட சேர்ந்துடுச்சு. இந்த மாற்றம் எல்லாமே கட்டை விரலோட மட்டுமே இருக்கல, மாறா உடல் முழுக்க எலும்புகள், தசைகள்னு பல மாற்றங்கள் உண்டாச்சு. இதனால நிறைய பிரச்சனைகளும் நடந்துச்சு. குறிப்பா பெண்களுடைய பிறப்புறுப்புல வழிபாதை குறுகி போச்சுன்னு இதனால மகப்பேறு பிரச்சனைகளும் நிறைய மரணங்களையும் பெண்கள் சந்திக்க வேண்டியதா இருந்தது. மற்ற விலங்கினங்கள் மாதிரி இல்லாம பிறரோட உதவி இல்லாம இவங்களால குழந்தை பெக்கவே முடியல. இதுவும் மனிதர்கள் குழுவா சேர்ந்து வாழ்ந்ததற்கு ஒரு காரணமா இருக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அடுத்ததா குழந்தை பிறப்புக்கு சிக்கலா வந்தது மனித மூளையோட வளர்ச்சி தான். ஒரு உடம்ப கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மற்ற விலங்கினங்களுக்கு அதோட மூளைகளோட அளவு ரொம்ப சின்னதா தான் இருக்கும். அதுவே மனுஷனோட உடம்ப கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவனோட மூளை பெருசா இருந்தது. இப்படி மனுஷனோட மூளை பெருசா வளர வளர அதோட மண்டையோட வளர ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல மனுஷங்களோட மூளை மெதுவா வளர்ந்தாலும் காலப்போக்குல வேக வேகமா வளர ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் முற்கால மனிதர்கள் அதிகமா சமைச்ச உணவை சாப்பிட தொடங்கினதுதான் மூளை வேகமா வளர காரணம்னு ஆய்வோட முடிவுல சொன்னாங்க. ஆதி காலத்து மனுஷன் நெருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நெருப்பு இருந்தது, எப்படிதான் வேக வச்சு சாப்பிட்டு இருப்பாங்கன்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கான பதிலும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதாவது காட்டுல உயரமா வளர்ந்த இரு மரங்கள் உரசி கொள்ளும் போது அந்த இடத்துல ஒரு சிறிய தீப்பொறி உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி ஆதி காலத்து மனுஷங்க காட்டுத்தீயில இருந்து தப்பிச்சு அதுக்கு பிறகு உணவு வேட்டைக்கு செல்லும் போது காட்டுத்தீயில வெந்த விலங்குகளை சாப்பிட்டு அதோட ருசி புடிச்சு போய் காலப்போக்குல அவங்க சமைக்க பழகி இருக்கலாம்னு இந்த கேப்ல தான் அவங்க கற்களை உரசி நெருப்பை கண்டுபிடிச்சதாகவும் சொல்றாங்க. மனித இனத்திலேயே ஹோமோ எரெக்டஸ் தான் முதல் முதல்ல நெருப்பை கையால தெரிஞ்ச இனம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி மனுஷங்க சமைச்ச உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு நிறைய நன்மைகளும் நடந்துச்சு. குறிப்பா சமைக்காத பயிர்கள், கிழங்குகள், மாமிசங்கள் இது எல்லாமே ரொம்ப கடினத்தன்மையா இருந்ததுனால இதை சாப்பிட்டு மென்னு முழுங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகியிருக்கு. ஆனா சமைச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் ரொம்ப ஈஸி ஆயாச்சு. இந்த ஆற்றலை எடுத்துக்கிட்டு தான் மூளை அதிவேகமா வளர்ந்துச்சு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 40 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆஸ்ட்ரோலோபித்தகஸ் அப்படிங்கிற மனித மூதாதையருக்கு 450 சிசில இருந்து 500 கியூபிக் சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மூளையோட அளவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த மனித இனமான ஹோமோ ஹபில்ஸ்க்கு 800 கியூபிக் சென்டிமீட்டரா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்த ஹோமோ எரெக்டஸ்க்கு 950 கியூபிக் சென்டிமீட்டரா மூளையோட அளவு இருந்துச்சு. இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க நமக்கு 1350 கியூபிக் சென்டிமீட்டரா மூளையோட அளவு இருக்கு. இப்படி மூளை வளர்ந்ததுனால தான் மனுஷங்களுக்கு சிந்திக்கிற திறனும் புத்தி கூர்மையும் அதிகமாச்சுனோ, இதனாலதான் மத்த விலங்குகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மனிதர்கள் அறிவாளிகளா இருக்கிறாங்கன்னு ஆய்வுல சொல்றாங்க. மனுஷங்க ரெண்டு கால்ல நடக்க ஆரம்பிச்சதுனால பெண்களுடைய பிறப்புறுப்பு வழிப்பாதை குறுகி போச்சு. இதனால காலப்போக்குல குழந்தைய சிறிய வழிப்பாதையில பெற்றெடுக்க முடியாம அவதிக்குள்ளாகி இருந்தாங்க. பல போராட்டங்களுக்கு பிறகு பல பேரோட உதவியோட குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அதுக்கு காரணம் பிறப்புறுப்புல வழிப்பாதை சின்னதானது மட்டும் இல்ல, மாறா மனுஷங்க சமைச்ச உணவை சாப்பிட ஆரம்பிச்சதும் அவர்களுடைய மூளை வளர ஆரம்பிச்சதும் தான் காரணம்னு சொல்றாங்க. அது போல மனுஷங்களோட மூளை வளர வளர தலையும் பெருசாச்சு. இதுவும் ஆரம்ப காலத்துல குழந்தை பிறப்ப சிக்கலாக்குச்சு. இது எப்படின்னா, பிறக்கும் போதே மனுஷ குழந்தையோட மூளை முழுமையா வளர்ச்சி அடையாம ஓரளவுக்கு தான் வளர்ச்சி அடைஞ்சு பிறக்குது. இந்த குழந்தை வளர வளரதான் இந்த குழந்தையோட மூளையும் முழுமையா வளர்ச்சி அடையுது. இப்படிதான் இந்த பிரச்சனை நேச்சுரலாவே சரி செய்யப்படுது. இந்த காரணத்தினாலதான் நம்மளுடைய குழந்தைகள் பிறந்த உடனேயே நிக்கவோ நடக்கவோ ஓடவோ முடியல. ஆனா அதே சமயம் மற்ற விலங்குகளோட குட்டிகள் தேவையான அளவுக்கு மூளை வளர்ச்சியோட பிறக்கறனால தான் அதோட குட்டிகள் உடனே நிக்குது, நடக்குது, ஓடுது. இப்படி நம்ம குழந்தைகள் பிறந்து நிக்க நடக்க ஓட சில ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். இது அம்மாவால மட்டும் பார்த்துக்க முடியாது அப்படிங்கறனால மற்ற உறவுகளா சேர்ந்து வாழ்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கும்னு அம்மா குழந்தைகளோட வளர்ப்புல நீண்ட காலம் பங்கு கொள்றதுனால மற்ற விலங்குகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அம்மாவோட அன்பு மனிதர்கள் கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி இது மாதிரி வித்தியாசமான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.